இந்த பத்திரகாளி ஏன் வரும்போது போகும்போதெல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்க்கா? ஆ? வெளியில இருக்க நாலு பேர் என்னத்தையும் சொல்லி ஏத்தி விட்டுட்டாளுவ இவள. ஒன்றும் புரியவும் மாட்டுக்குது. மனசுக்குள்ள என்னத்தை வச்சிருக்கன்னு சொல்லுன்னு சொன்னா அதையும் சொல்ல மாட்டுக்கா. போட்டு ஒட. அமைதியா வேலையை பாருடி. இவளோடி கடந்துக்கிட்டு என்னத்தை போட்டு உடைச்சிட்டு கிடக்காளோ பைத்தியாரி.
ஐயையே, தேங்காய் இல்லையே இட்லிக்கு. தேங்காய் இருந்தா சட்னியை வச்சிருவான். சாம்பார் வைக்கிறதா இருந்தா அவ்வளவு காயையும் வெட்டி பொறுக்கி மனுஷனுக்கு பாதி உயிர் போயிடும். தேங்காய் இல்லையே, தேங்காய்க்கு எங்க போவதுக்கு? சரி, போய் வாங்கிட்டு வருவோம்.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, நாளை உன் வீட்டில் நீயும் பூத்தாயா.
ஏங்க, ஒரு தேங்காய் ஒண்ணு வாங்கிட்டு, ஐயோ, மறந்து போயிட்டேன் சண்டை போட்டது.
என்ன வேணும், தேங்காவா? போய் வாங்கிட்டு வரட்டுமா?
ஒன்றும் தேவையில்லை. வந்துட்டாருங்க. உங்க வாய் தவறி கேட்டோன்னு வந்துருவாரு.
ஏ, நீ தானட்டி தேங்காய் வாங்கிட்டு வாங்கன்ன, என்னதுன்னு கேட்டேன்னு இப்போ ஒண்ணு இல்லைங்க.
சண்டை போட்டது மறந்து போச்சு, மறந்து போய் கேட்டுட்டேன். போதுமா? எனக்கு ஒன்றும் வேண்டாம், நானே போய் வாங்கிக்கிட்டேன். எனக்கு கால் இல்லையா, கை இல்லையா?
கால் இருந்து கை இருந்து என்னத்துக்கு பைசா என்கிட்ட இருந்துலாம் வாங்கணும்?
ஓ, உங்கள்கிட்ட இருந்து நான் பைசா வாங்குறது நீர் சொல்லி காட்டுதேரு. ஆ? உங்க பைசா தந்தா அப்ப நீர் தான் என்ன வாழ வச்சிட்டு இருக்காரு. அப்படி சொல்லி காட்டுதாரு, அப்படிதானே? என்ன நீர் என்ன பிச்சைக்காரி நினைச்சேரோ உங்கள்கிட்ட இருந்து பைசா வாங்குறதுக்கு? இங்கே ரோய், நான் உழைக்கிறதுக்கு 10 நிமிஷம் ஆகாது. நான் நினைச்சோம்னா ஒரே மாசத்துல கோடீஸ்வரியாவே. அவ்வளவு திறமை எனக்குள்ள இருக்கு. பின்ன என்ன உசுப்பேத்தி விட்டு எனக்கு இது பண்ணி விட்டாதியோ, அப்புறம் எல்லாரும் என் காலுக்கிட்ட தான் வந்து நிக்கணும்.
ஷோ, இப்ப என்ன, தேங்காவை நீ வாங்க போறியா? போய் வாங்கு, போ போ, காலையிலேயே போட்டு.
உங்களுக்கு அப்படிதானே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இங்க மட்டுமா ஆள் இருக்குது? நீர் சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமான்னு பாட்டு பாடிட்டுல இருக்கேரு.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயான்லாம் பாடுனேன். சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா நான் எங்க பாடுனேன்? இவளுக்கு என்னவோ ஆயிட்டுன்னு தான் நினைக்கேன். என்னன்னு கண்டுபிடிக்கணும் இல்லை.
நீர் கண்டுபிடிக்காண்டா, இன்னும் 9 நாள் பாக்கி இருக்கு. 9 நாள்ல நானே உங்களை நடு தெருல வந்து நிப்பாட்டி விடுதேன்.
போட்டி அரை மெண்டலு, போய் தேங்காய் வேண்டியது சட்னியை வை.
தேங்காய் இல்லையே ஆச்சி, எத்தனை தென்னை மரம் இருக்குது, ஒரு தேங்காய் பறிக்க வழி இல்லையே. ஓ, தேங்காய் இருக்குவா ஆச்சி? இருக்குடா, ஒன்னே ஒண்ணு தாங்களா, நாளைக்கு சந்தையில போய் ரெண்டு தேங்காவா வாங்கி தரேன்.
அட வேலையில போனாலும் ஏட்டி, என்னட்ட தேங்காய் இல்லட்டி. நான் உன்கிட்ட பொய் சொல்லி என்னத்தட்டி செய்ய போறேன்? நானே ஒவ்வொருத்தர்கிட்ட பிச்சை அடிச்சுட்டு கிடக்கேன், சோத்து குழம்பு தானே. இல்லை ஏட்டி பத்திரகாளி, வேணா வாங்கிட்டு அப்படி வரட்டுமா? நீங்க நடந்து வா.
நடந்து தான் ஆச்சி வந்துட்டு இருக்கேன். இங்க ஒரு தோப்பு இருக்குது. இது மத்தவருக்குள்ளே தானே? ஆள்கிட்ட கேட்காம எடுத்து அடிச்சு போடுவாரு. எட்டவும் செய்யாது, கட்டையோண்டு இருக்கேன், எட்டாது பத்துக்கோங்க. யாராவது கூட நின்னாங்கன்னா ஒரு ரெண்டு தேங்காய் எடுத்துடலாம். கிலோ 28 ரூபா ஆச்சு தேங்காய். ஒரு 2 கிலோ தேங்காய் வாங்கினோம்னா எவ்வளவு? 50 ரூபா தாண்டிடுவேன்.
ஆள் இல்லை, இல்லைன்னா பறிச்சிடலாம்.
எடி, அவனுக்கு தேங்காய் வரும். ஒண்ணு இல்லட்டி, சும்மா ரெண்டு அடைச்சி எடு. சும்மா தொங்கி தொங்கி ரெண்டு தேங்காய் எடுடி. எனக்கு ஒன்னே ஒன்று தட்டி பத்திராளி. சோறு வைக்க ஒண்ணுமே இல்லாம ஒருத்தர்ட்டியா குழம்பு வாங்கிட்டு இருக்க மாட்டி. ஒரே ஒரு தேங்காய் மட்டும் எனக்கு அடிச்சுட்டு வாட்டி.
தேங்காய் எடுக்கிறது இல்ல விஷயம், எட்டாத ஆச்சி. ஆளு கட்டையா இருக்கும்ல, யாராவது ஒருத்தர் தூக்கி விட்டா எடுத்துடலாம். அந்த வள்ளிலாம் எடுத்தான்னா அழகா எட்டு ஆச்சு. கொஞ்சம் கூட்டிட்டீங்கன்னா வாங்கலாம், ஆளுக்கு ஒரு தேங்காவை பறிச்சிருவோம். எப்படி வரதுக்கு முன்னாடி பறிச்சிருவாச்சு. அவர் எப்படி சாயங்காலம் தானே தோப்புக்கு வந்து தண்ணி ஊத்த வருவாரு, எடுத்துருவோமா? வரையலா?
வரணுமாட்டி. எடி, இப்ப நான் முட்டி யார் வீட்டு தோப்புலையும் கை வைக்க கூடாதுன்னு இருந்தேன். மறுபடியும் என்ன தெரியாம களவாங்க சொல்லியாட்டி.
களவாங்க சொல்லல ஆச்சி. களவாங்குதுன்னா என்னது? நமக்கு தெரியாத ஒரு ஆள்கிட்ட இருந்து தெரியாம எடுக்கிறது தான் களவாங்குது. இது இவர் நமக்கு தெரியாத ஆள் கிடையாது. எனக்கு அவ என் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சவர், என் மாப்பிள்ளைக்கு ஃப்ரெண்டு, நம்ம கிட்ட அவ எப்ப பொண்டாட்டி நம்ம கிட்ட நல்ல பழக்க வழக்கம். ஒண்ணு இல்ல, வாங்க வாங்க, ஆளுக்கு ஒரு தேங்காய் எடுத்துருவாச்சி. இப்ப இந்த மனுஷன் பைசாவும் கேட்க வழி கிடையாது, சண்டை வேற போட்டுட்டு இருக்கனா. வரையலா, எடுத்துருவோமா?
சரி, நீ போன வை. உள்ள நான் வாரேன். நான் வள்ளி இருந்தா நான் கூட்டிட்டு வரேன். நீ போ, போன வை, போன வை.
சரி ஆச்சி, சரி சரி.
அம்மா, இந்த வள்ளியை கூட்டிட்டு போனா மரத்துல இருக்கிறது மொத்த டீம்ல பறிச்சுட்டு போட்டுடுவா. சொல்லி கூட்டிட்டு போயிடணும். ஆளுக்கு ஒரு தேங்கான்னு சொல்லிடணும். இல்லைன்னா அவன் நாலாச்சும் அஞ்சு தூக்குவா. சரி, போய் கூட்டிட்டு போய் ஒரு தேங்காய் பறிச்சுட்டு வந்துருவா. நமக்கு இதான் லாபம். நம்ம எத்தனை நாள் தான் நல்லவளாவே இருக்கிறதுக்கு. சொன்னாப்புல தெரியாதவன் தெரிஞ்சு எடுத்தாதான் அது களை வாங்குது. இவன் நம்மள்ட்ட நல்ல பழக்க வழக்கம் பிடிச்சவன் தானே. இவன் இந்த ஆளுக்கு ஒரு தேங்காய் எடுப்பான். இருக்கவன் தானே, 10-15 தோப்பு வச்சிருக்கான். ஒரு தேங்காய் எடுக்க என்ன குறைஞ்சா போயிடுவோம்.
இது எட்டுமா? இது இன்னொரு தேங்காய் மரம் இருக்கு, அங்க போய் பார்ப்போம். கொஞ்சம் தள்ளியே நிப்போம், ஆளோ வரது வரைக்கும். கண்டுபிடிச்சு நம்ம அடி வாங்கிடக்கூடாது ஒத்தைக்கு.
எடி உடுட்டி, எடி உடுட்டி.
உன்னிட்ட நான் என்ன சொன்னேன்? உன்னிட்ட நான் என்ன சொன்னேன்? நல்ல வேலைக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு சொன்னேனா? நீ இப்படி இந்த ஊர்ல ஊர்ல திரிஞ்சுக்கிட்டு இருக்கிய, சொல்ல பேச்ச கேட்கவே மாட்டியா? அதானே பொண்டாட்டி பேச்ச சொல்லது கேட்டா நீ இந்நேரம் நல்லா இருந்திருப்பிய. ஐயோ, இவரோடி கடந்துக்கிட்டு சித்தப்பா, சி தத்தப்பா, தடு தடு, நீ மூடு முதல்ல, சிறையா இருக்கு.
ஏட்டி, அவரு உங்க சித்தப்பா இல்லாட்டி வந்தவர்கிட்ட இப்படியாட்டி நீ என்னைக்காவது ஒரு நாள் வீட்டுக்கு வர்றாரு, அவர்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க அறிவு கிட்டவள.
இவர் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாருன்னு சித்தப்பான்னு பார்க்க மாட்டேன், அடுத்த அடி அவர் கூழும். சரி, எனக்கு அந்த கதையில வேண்டாம். நீ இப்போ வெளிநாட்டுக்கு போவியா போக மாட்டியா?
ஐயோ, இவ அடியை போட்டு இருக்கா. ஏடி வள்ளி, ஏ வள்ளி, என்னத்த தாரணும்? இவர் எங்க இருக்காரு? ஐயா மனுஷா, எனக்கு நீர் பேச ஒன்றும் புரியாது. கொஞ்சம் ரொம்ப வாயை மூடிட்டு நான் என்ன சண்டைன்னு பார்த்துட்டு வரேன்.
உடுட்டி வள்ளி, எம்மா உடுட்டி.
ஏடி ஏ வள்ளி, ஏடி அவனை விட்டுட்டி. வள்ளி பண்ணி கையை எடுக்கியா இல்லையா வள்ளி?
எப்பா மனுஷியா இவல்ல மனுஷி.
ஏடி, எதுக்கு அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்க? ஆம்பளை போட்டு போட்டு கை நீட்டி அடிப்பாட்டு ஒரு பொட்டச்சி அறிவு கிட்ட வழக்கம். வாட்டிங்க வெளியே போவோம்.
ஏச்சி, ஒரு நல்ல வேலைக்கு போச்சுன்னா போக மாட்டேங்கிறாச்சி. இந்த கீதாக்கா மாப்பிள்ளையெல்லாம் பாரிட்ல போய் எவ்வளோ சம்பாதிக்காரு. இவரை பாருங்க ஆச்சி, சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்காரு.
ஏடி, அவளே ஏதோ சுவாசிட்ட பார்த்துட்டு வந்து அடியை போட்டுட்டு கிடக்காட்டி மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும். ஏடி, இருக்க வேலை இருக்க சம்பளத்துக்கு சமாளிக்கிற பொட்டச்சி உனக்கு இவ்வளோ சுவருக்கு அவன்கிட்ட போய் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் மனுஷி. அடி நீ. சரி வா, உன்னோட இடத்த கூட்டு போலான்னு கூப்பிட்டேன்.
என்ன தண்டை தண்ணிச்சா? என்னத்த எவர் பேச எவனுக்கும் புரிய ஒரு இளவும் புரிய மாட்டேங்குது. சீ, எடி அவனை முறைச்சிட்டு இருக்கான், முன்னாடி வாடி.
முறைக்காதட்டி போட்டி எப்பா. உன்னை பேர் தேடி தேடி வந்து கல்யாணம் பண்ண நம்ம இருக்கு. சீ.
அதை நான் சொல்லணும். ஒருத்தனு வேண்டாம், நீ தான் வேணும்னு உன் பின்னாடி வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
போட்டிங்க முன்னாடி. கல்யாணம் முடிச்சு மூணு பிள்ளைகளை பெத்த பிறகு இப்ப இவளுக்கு சந்தேகம் வருது. உன்னை நான் ஏன் கல்யாணம் பண்ண, என்ன நீ ஏன் கல்யாணம் பண்ண? முன்னாடி போவாங்க.
ஐயையோ, அவ சித்தப்பா வேற ஒரு மாதிரி பாக்கார. நம்ம அடி வாங்குறது நமக்குள்ளே இருக்கும்னு நினைச்சா சொந்தக்காரவ முன்னாடி எல்லாம் அடிச்சு தொலையலைவா. தடிய தாங்கிட்டு தர்க்கம்னா அந்த வேற என்ன செய்யறதுக்கு? அடிய வாங்கிட்டு இருந்தாதான் வாழ முடியுது. என்னது தாம்பளை தடி தடி? ஓ, ஆம்பளையில அடிய வாங்க கூடாதா? எதுக்கு இப்ப இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு? வீட்டுல அடிய வாங்கிட்டு தானே இங்க வந்து இருக்காரு. எல்லாரும் ஒண்ணுதான். நீர் வெளியே சொல்லாம இருக்கிற, அவ வெளியில தூக்கி போட்டு மிதிக்க, அவ்வளவுதான். வேலையை பாருங்க போங்க.
எங்காச்சி கூட்டிட்டு போறியோ? அடி போட்டுட்டு இருந்தா என்ன பிடிச்சி இழுத்து இங்க கூட்டிட்டு வந்திருக்குதே, என்ன வாங்கி தர போறியோ?
ஆ, 1/4 கிலோ செம்மனும் அரை கிலோ தோழி மண்ணும் வாங்கி தர போறேன். வாட்டி கூட.
எங்கன்னு சொல்லுங்க ஆச்சி. அவர்கிட்ட நான் ஒரு வழியா பேசி இன்னைக்குள்ள முடிச்சிடலான்னு பார்த்தா கையை பிடிச்சி இழுத்தீங்கன்னா கூட்டிட்டு வந்துட்டு எங்க போறோம் சொல்லுங்க ஆச்சி, ரொம்ப ஆர்வமா இருக்குது.
ஏ அம்மா, என்ன வளர்ச்சி வளர்ந்துருக்காம்மா. எடி கொஞ்சம் குனிடி.
எங்க போறோம் யாச்சி? துணி கிணி எடுத்து தர போறீங்களா? சண்டை போட்டுட்டு இருக்கேன்னு சமாதானம் பண்ண போறீங்களா என்ன?
துணி மோர உன் மாப்பிள்ளைட்டு நீ சண்டை போடுவ, நான் எதுக்கிட்டு ஒன்னும் சமாதானம் பண்ணணும்? இல்லடி, இந்த துவாப்பு இருக்க விளையாட்டி மற்றவனுக்குள்ளது வர வழியில அந்த துவாப்பில் போய் ரெண்டு தேங்காய் மட்டும் பறிச்சுட்டு பச்சை நாளையாக நிற்கா. ஆளுக்கு ஒரு தேங்காய், உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று பச்சை நாளைக்கு ஒன்று. எடி எனக்கு அவளுக்கு வளர்ச்சி எட்டாது. நீனா ஒத்த கையை தூக்குனா வந்துடும் தேங்காய் கொப்பு. அதுக்கு தான் வா.
தேங்காய் பறிக்கிறதுக்கு ஆச்சி நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், என்ன பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு வந்தியோ? நான் அவர் வெளிநாட்டுக்கு போக மாட்டேங்கிறேன்னு நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு எப்படியாவது முடிச்சு அவரை பத்தி விடலான்னு பார்த்தா என்ன ஆச்சு இப்படி பண்ணிட்டியே?
ஒரே நாள் அனுப்பி விட்டுருவாங்க. வாட்டி எங்க பின்னாடி ஒரு தேங்காய் பறிச்சு தரல ரொம்ப அங்க வா, வந்து ரெண்டாவது சண்டை போடு.
வந்து ரெண்டாவது சண்டையே போடணுமா? ம், வாரேன்.
ஏட்டி ஜனட்டி தோப்பு வள்ளி பச்சை நாளையே காணும். நம்மளை வர சொல்லிட்டீங்க, ஓடிட்டாளாட்டி.
இங்கனதான் எங்கேயாவது நிப்பாவ. இங்க எவ்வளவு மரம் இருக்கு, ஏதாவது ஒரு மரத்துக்கு இடையில போய் உட்காந்துருப்பாவ. ம், பத்திராளிக்கா, ஏக்கா.
பேயில போனா எவ்வளவு மரம் வச்சிருக்கான், ஒரு 500 மரம் இருக்க மாட்டி. ஒரு தேங்காய் கட்ட தர மாட்டான், நக்கு வயலாங்க அவன். உன்னை தெரியாம பச்சு 15 தூக்கிட்டு போயிட வேண்டியதான். பத்திராளி எடு எங்கடி கிடக்க?
எட்டி சாக்கு தாங்கத்த. எங்க அம்மா அரிசி வாங்க சொல்லி தந்து விட்டா. ஏடி ஊதா, ஒரு அஞ்சாறு தேங்காய் பறிச்சு சாக்குல போட்டுட்டு சாக்கு தந்து விடுதே. ஆச்சி வராவட்டி ஒரு ரெண்டு தேங்காய் மட்டும் பறிச்சுட்டு ஒளிச்சு கொண்டு போகணும்னா கையில எப்படி கொண்டு போக முடியும்? கண்டுபிடிச்சிருவானுவோ. அதுக்கு எம்மா, எங்க அம்மா என்ன கொன்னே போட்டுருவா. அரிசி வாங்கிட்டு சீக்கிரம் வர சொன்னாத்த, தாங்கத்த.
எடி, எங்கட்டி கிடக்க? இவ்வளோ பெரிய தோப்பில் எங்க போய் ஜடாக்கு? வஜ்ராளி, ஏ வஜ்ராளி.
ஆச்சி குரல் தானே கேக்குது. தள்ளு தள்ளு. யாச்சி, இங்க இருக்க யாச்சி. எம்மா, வா ஊதா, உனக்கு ரெண்டு தேங்காய் தரேன், வா வா. ஐயையே, எத்த பத்திராளிக்கு எனக்கு தேங்காய் வேண்டாம் அத்தை, எங்க அம்மா யாசு வாங்கி தாங்க முதல்ல சாக்க. எடி, அத்தை சொன்னா நீ கேட்க மாட்டியாடி? அத்தை உன் நல்லதுக்கு தானே சொல்லுவேன். நீ இதை சாக்கத்தா, இந்த ரெண்டு தேங்காய் ஓடி அரிசி வாங்கிட்டு உங்க அம்மையை பார்க்க போவ, சமாதானம் ஆயிருவா. ஏ, தேங்காய் ஒளிச்சு கொண்டு போறதுக்கு ஒண்ணும் இல்ல மக்கா. வழியில யாராவது பார்த்தாவனா ஒரு மாதிரி நினைப்பாவ. சரியா? இப்போ வந்து நீ வா, பின்னாடியே வா, அத்தை பின்னாடியே வா.
ஏ இளவுல, எங்கட்டி போன பத்ராளி? எடி.
அட யாச்சி, இங்க இருக்க, இங்க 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 நான் வாரேன் யாச்சி. இந்த அத்தை ஏன் இப்படி செய்தாவ? ஐயோ, அரிசி வாங்கிட்டு ஓடி வான்னு சொன்னாலே எங்க அம்மா. சரி பரவாயில்ல, நம்ம பத்திராளித்த தானே. சொன்ன மாதிரி ரெண்டு தேங்காவையும் கூட எக்ஸ்ட்ரா போட்டு கொண்டு போனா எங்க அம்மா சிரிக்க தான் செய்வா. போவோம், சீக்கிரம் போங்க, சீக்கிரம் பறிச்சுட்டு சாக்க தாங்க.